ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Phenix Integrated Farmல நம்ம ஆல்ரெடி நம்ம நாய்கள் பற்றி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போது நம்ம அடுத்ததாக நம்ம ஃபார்மில் என்ன ஆட் பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம வந்து sanda kozhi ஆட் பண்ணலாம். முன்னாடி மாதிரி நம்ம sanda kozhi வளர்க்கலாம், இல்லை நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் இந்த இடத்தங்கள்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்தோம். பாருங்கள் எவ்வளோ புதரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ண அப்புறம் அதே இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக மாறிடுச்சுன்னு பாருங்கள். இன்றைக்கி கா ப காலையில் ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வேஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம மரங்களுக்கு உரமாகவே நம்ம பயன்படுத்துகிறதுக்காக மர மரத்தை சுற்றியே போட்டோம். அந்த செட்டை சுற்றி இருந்த இடங்கள் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த குப்பைகள் வேஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்மளோட பெரிய தென்னை மரங்களுக்கு ஃபுல்லாகவே அதை வந்து உரங்களாக ப கொஞ்ச நாளில் இது மக்கி உரமாக மாறிடும். ஸோ அதனால் அதிலே போட்டோம். நம்ம உரம் மரங்களுக்கு வேறு உரங்கள் எதுவுமே கொடுக்குறதில்ல. இந்த மிருகங்களோட கழிவுகள் மற்றும் இந்த நம்ம வெட்டின இந்த தாவரங்களை தான் நம்ம வந்து உரமாக பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறமா கோழி வளர்க்குறதுக்கு நம்ம முன்னாடியே செட்டு கட்டி வச்சுருந்தோம். அந்த செட்டையுமே வந்து நம்ம இப்போ பார்த்தோம்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி அதில் இருந்த முன்னாடி கோழி கழிவுகளோடு சேர்ந்த மணல், பழைய மணல் இருந்தது, அது எல்லாத்தையுமே வெளியே அள்ளி போட்டுட்டு புதுசாக வந்து கொஞ்சம் மண்ணுமே எடுத்து போட்டு அந்த செட்டை வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு இது எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இப்போ இது கோழி வளர்க்குறதுக்கு ரெடியான அளவுக்கு நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணிட்டோம். அதை இன்னும் ஒன் வீக்லேயே நம்ம இதில் வந்து கோழியை நம்ம ஆட் பண்ணிடலாம் நம்ம ஃபார்மில். அடுத்ததாக நம்ம பார்த்திங்கன்னா அந்த உள்ளேருந்து எடுத்த மணல், அப்புறம் நம்ம க்ளீன் பண்ண குப்பைகள் எல்லாத்தையுமே இந்த மரங்களுக்கு உரமாக வச்சுருக்கோம். இது பார்த்தா தெரியும், தென்னை மரங்கள் சுற்றி அந்த மணல் இருக்குது பார்த்திங்களா, இதுதான் இதுக்கு முன்னாடி நம்ம அந்த செட்டுக்குள்ளாடி போட்டிருந்த மணல். அது கோழி கழிவுகள் எல்லாம் கலந்து இருந்தது. எல்லாமே உரம் தான். இதை நம்ம மரங்களுக்கு உரங்களாக வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.